பில்லி சூனியம் செய்வினை மாயம் மருந்து தீய சக்திகளோட வேலை இதையெல்லாம் வந்து எதிரிக பண்ணிட்டாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. 4-5 இடத்துக்கு போனோங்க, குறி கேட்டங்க, எல்லா இடத்துலையுமே பண்ணி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற அறிகுறியெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது. நம்ம நிறைய பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவில் இருக்கக்கூடிய அறிகுறியெல்லாம் நிறைய இருக்குது. இதுக்கு என்னதான் தீர்வு, இதுக்கு என்னதான் பரிகாரம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு தீர்வு சொல்லி அதெல்லாம் வந்து நல்லபடியாக தீர்வாக எந்த காலத்துக்கும் மறுபடியும் உள்ளே வராத அளவிற்கு காப்பு கட்டி சுத்தி பண்ணி பூர்வ புண்ணியத்தை கிளியர் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். சரி, இதெல்லாம் பண்ணனா போதுமா? இதெல்லாம் பண்ணிட்டோம்னா இனிமேல் வந்து நம்மளுக்கு எதுவுமே வராதா அப்படின்னா, இது தெய்வ அனுகிரகத்தினால செய்யக்கூடிய தெய்வத்தினுடைய அந்த சக்தியை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு செயல். இப்போ வந்து குல தெய்வத்தை கட்டு போட்டிருப்பாங்க, இஷ்ட தெய்வத்தை கட்டு போட்டிருப்பாங்க, வேண்டன தெய்வத்தை கட்டு போட்டிருப்பாங்க. எல்லாமே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக செய்யக்கூடிய விஷயங்களை எல்லா தீய சக்திகளை வச்சு அவங்க செஞ்சுருவாங்க. அப்போ என்னென்னா மொத்தமாக நம்மளை முடக்கி போடக்கூடிய வேலைகள் இங்கே நடந்துகிட்ருக்கும். அதில் முதல்ல என்ன நடக்கும் வீட்டில் அப்படின்னா அந்த அறிகுறி தான். மறுபடியும் நான் சொல்கிறேன், ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். விரிவாக நிறைய பதிவுகள் இருக்குது, அதில் இப்போ சொல்கிறது பார்த்துக்குங்க. முதல்ல உறவுகளுக்குள்ள பிரச்சனை. எதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் எதெல்லாம் உங்களுக்கு நெருக்கமாகவும் எதெல்லாம் உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கும் அந்த உறவில் முதல்ல கை வைக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் குலையும், பெத்த பிள்ளைகளுக்கும் தாய் தந்தையருக்கும் பிரச்சனை வரும், அண்ணன் தம்பி உறவு கெடும், உற்றார் உறவினர் பங்காளி அங்காளி எல்லாத்துக்குள்ளேயும் பிரச்சனை வரும். ஏன் நண்பன் ஒருத்தன் இருப்பான், அவன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பான், ஃபைனான்சியலாகவும் மாரல் சப்போர்ட்டாகவும் ஒன்றுன்னா ஓடி வருவான், அவனுக்கு உங்களுக்குள்ளேயுமே பிரச்சனை வரும். இதெல்லாம் வருதுன்னா என்ன நடக்குது அப்படின்னா உங்களோட மனநிலையில் இதெல்லாம் நெகட்டிவாக ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்களை சுற்றி அந்த தீய சக்திகளுடைய வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது இல்லாமல் உடல் ரீதியாக பிரச்சனைகள், தூக்கம் வராமல் தூக்கம் கெடுறது, எங்கே போனாலுமே தடையாகிறது, எடுத்துக்காரியம் நடக்காமல் போகிறது, வண்டி வாகனத்தில் செலவுகள், சின்ன சின்ன ஒரு அசம்பாவிதங்கள், இந்த மாதிரியான சூழல், எடுத்த காரியத்தில் செயல்படாமல் போகிறது, திருமண பேச்சு தடைபடுறது, கல்யாணம் காட்சி பேசி முடித்து கல்யாண மண்டபத்து வரைக்கும் போய் நின்று போகிறது, பத்திரிக்கையெல்லாம் அடித்து கொடுத்துட்டுங்க, மண்டபத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், கடைசியில் அவங்க வந்து ஃபோன் எடுக்க மாட்டேன்ட்டாங்க, பதில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, பொண்ணை மாற்றிட்டாங்க, மாப்பிள்ளையை மாற்றிட்டாங்க, மொத்தமாகவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் நடக்குதில்ல, நடக்காமையே இருக்குது, நடக்குதில்ல. அப்போ நடக்கக்கூடிய இந்த விஷயத்தில் என்ன நடக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லாமே செஞ்சிட்டோம், நம்மளுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கக்கூடிய பரிகாரங்கள் தான். மாற்றம் உங்களுக்குள்ளே நிகழாமல் வெளியில் தெய்வத்துக்கு பண்ணக்கூடிய எந்த அபிஷேகமும் ஆராதனையும் அது இதுவும் எதுவுமே வேலை செய்யாது. அப்போ உங்களுக்குள்ளே என்ன மாற்றத்தை நிகழ்த்தணும்?
இதெல்லாம் உங்களை முடக்கி போடுதில்ல, வெளியே போகாமல் தடுக்குதில்ல, அதை உடைக்கணும் முதல்ல. அதை உடைக்கணும்னா எப்பொழுதுமே 6 மணி 7 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருக்கிற நான் 8 மணி 9 மணி ஆயிடுதுங்க. எந்திரிச்ச பின்னாடி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேலை வெட்டி இல்லை, அதை இல்லை இதெல்லாம் யோசிக்கிறீங்களா? உடனே நீங்கள் முதல்ல செய்கிற வேண்டிய வேலை 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு ஒரு சங்கல்பம் வச்சுக்கணும். 5 மணிக்கு நம்ம எந்திரிக்கணும், எந்திரிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபஸ்ர் நேரம் சொல்லுவாங்க இஸ்லாத்தில். இந்த ஃபஸ்ர் நேரம் தொழுகையில் வந்து ஒருத்தன் முன்னேறி போகிறான்னா அவனோட வாழ்க்கையில் இறைவன் எல்லா விஷயத்தையும் கொடுப்பான்னு போட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து 5 நேரம் தொழுகை இல்லாதவர்களும் கூட அந்த ஃபஜ்ர் நேரத்தில் எந்திரிச்சு தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்குது. வியாபாரம் செழிக்குது, போன இடத்துல வெற்றி, இதெல்லாம் நடக்குது அப்படின்னா இறைவன் ஒருவன் தான். அப்போ நீங்களும் அந்த 5 மணிக்கு முன்னாடி எந்திரிக்கணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். முன்னோர்கள் எதுக்கு வகுத்து வச்சுருக்காங்க? சூரியனுக்கு முன்னாடி எந்திரிச்சு நீ சூரியனை பார்க்கறது தான் சூரிய நமஸ்காரம், வேற ஒன்றுமே கிடையாது. உலகம் விழிப்பதற்கு முன் எவன் விழிக்கிறானோ அவன் வாழ்க்கை வெளிச்சத்தில் நோக்கி போய்கொண்டே இருக்கும். இருள் என்பது இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் சிக்கி இருக்கிறோன்னு தெரிஞ்சு அறிஞ்சு எல்லாமே பண்ணிட்டு குப்பரடிச்சு படுத்துட்டோம்னா எல்லாம் ஒப்படைச்சாச்சு, எல்லாம் நடந்தாச்சு, உன்னை நம்ம ஒன்றும் நம்மளுக்கு வராது அப்படின்னாலாம் நம்பாதீங்க. குழந்தைய பெரிய ஸ்கூலில் சேர்த்தாச்சு, லட்ச லட்சமாக கட்டியாச்சு. அந்த ஸ்கூலில் சேர்த்தன உடனேயேங்க நம்மளோட குழந்தை வந்து ஐஏஎஸ்க்கும் ஐபிஎஸ்க்கும் எல்லாத்துக்கும் தகுதியாயிருமா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் தகுதியாகாது. எந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் எந்த குழந்தை விட்டாலும், எத்தனை கோடி எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும், இந்த குழந்தைக்கு என்ன சுய அறிவு இருக்குதோ அதுதான் அதோட மண்டையில் ஏறும், அதுதான் அந்த படிப்பில் இருக்கும். 5 புத்தகத்துக்கு 10 புத்தகம், 10 புத்தகத்துக்கு 20 புத்தகம், அந்த கிளாஸு இந்த கிளாஸு, அந்த ட்ரைனிங் இந்த ட்ரைனிங் போட்டு குழந்தைய வாட்டி வதச்சு அதுக்குள்ளே கொண்டு போய் எல்லாத்தையும் ஏற்றி விட்டோம்னா அறிவு வேலை செய்யாது. அதுக்கு வாஸ் அதனுடைய தன்மையில் அதுக்கு தோணக்கூடிய விஷயத்தை அது செய்யக்கூடிய அந்த தன்மை, தன்னை உணர்றதில் அந்த குழந்தை செயல்பட்டால்தான் அந்த குழந்தையோட படிப்பு எதிர்காலம் நல்லாயிருக்கும். எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சாதாரண பள்ளிக்கூடத்தில் படித்ததெல்லாம் இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டரு நீட்டெல்லாம் எழுதி பாஸ் ஆகிருது. கலைஞரோட பேரன் தயாநிதி மாறன் சொல்கிறார், என் பிள்ளைக்கு டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் முடியல, அதுக்குள்ளே நீட்டு வந்துருச்சு, நீட் எழுதினா தான் வந்து டாக்டர் ஆகணும்னு ஒரு நிலைமை வந்தோடனே நான் அழுதேன், அப்புறம் போய் நீட் எழுதிச்சு, ஆனால் பாஸ் ஆகலை அப்படின்னு தயாநிதி மாறன் வந்து மேடையில் சொல்லி வேதனைப்படுற இதே காலகட்டத்தில் தான் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியோட பையன் நீட் எழுதி டாக்டர் ஆகிட்டான். அப்போ எங்கே இருக்குது? நமக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் சரி பண்ணாமல் தெய்வத்திற்கான எல்லா விஷயங்களும் தெய்வம் பார்த்துக்கணும் விட்டுறக்கூடாது.
அதற்கு பிறகுதான் நீங்கள் துரிதமாக வேலை செய்யணும். தினமும் காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிக்கலைனாலும் கூட 6 மணிக்கு எந்திரிக்கணும், குளிச்சிடணும். நேராக குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு, இந்த குளிக்கிறதுல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. அங்கேயே உங்களுக்கு வந்து குளறுபடியாகக்கூடிய விஷயம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. எந்திரிச்சோன்னே ஒன்றுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் டீயை குடிச்சிட்டு டாய்லெட் போவாங்க, அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு டிவி பார்த்துட்டு பேப்பரை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து லேசாக ப்ரெஷ்ஷை வாயில் வச்சுட்டு வெளியே ஒரு அரை மணி நேரம் சுற்றிட்டு, அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு குளிக்கும்போது தான் துண்டு எடுக்கலை சாம்பு எடுக்கலைன்னு வெளியே இருக்கிறவங்கள கூப்பிட்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு. இப்படி உங்கள் வாழ்க்கை தினமும் இருக்குதுன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய குளறுபடி இருக்குன்னு அர்த்தம். எந்திரிச்ச உடனே நேராக துண்டு, paste, brush, soap, shampoo, face wash எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே போயிருங்க. போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வெளியே வந்த பின்னாடி தான் சூரிய நமஸ்காரம் பண்ண பின்னாடி தான். சூரிய நமஸ்காரம்னா என்ன? நீங்கள் ஒன்றும் பெரிய யோகாவெல்லாம் பண்ண போகிறதில்ல. சூரியனை பார்த்து ஐயா இறைவா எம்பெருமானே அப்படின்னு வணங்கிட்டு இன்றைய நாள் வெளிச்சமாக இருக்கணும், உன்னுடைய வழிகாட்டுதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீயை கையை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடங்கி அதுக்கப்புறம் சாப்பிட்டு 9 மணிக்குள்ளே உங்களோட பணியை தொடங்குறதுக்கு வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். எந்த விஷயம் உங்களை தாக்காது. எது வந்தாலும் வாசல் வரைக்கும் கூட வராது. அதுக்கப்புறம் இந்த நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியங்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் கூட நின்று உங்களை வழி நடத்தும். இந்த பரிகாரங்களெல்லாம் வந்து ஏரியாவை சுத்தம் பண்ணி கொடுக்கும். ஆனால் மீண்டும் அது குப்பையாகாமல் இருப்பதற்கு நீங்கள் தொடர்ந்து அதை சுத்தம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். மனசையும் உள்ளத்தையும் எண்ணத்தையும் உடலையும் சுற்றி இருக்கக்கூடிய உறவு நிலைகளையும் எல்லாத்தையுமே நீங்கள் சுத்தி பண்ணி கொண்டே இருந்தால் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் எத்தனை எதிரிகள் உங்களுக்கு பில்லி சூனியம் செய்வன மருந்து மாயம் எது செஞ்சாலும் உங்களை அணுகாது. இதை நீங்கள் புரிந்தால் மட்டும்தான் இதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். இல்லை என்றால் அங்கே போனங்க அவ்வளோ செலவாச்சு, இங்கே போனேன் இவ்வளோ செலவாச்சு, கேரளாவில் அவ்வளோ வாங்கிட்டாங்க, தமிழ்நாட்டில் இவ்வளோ வாங்கிட்டாங்க, கொல்லிமலையில் அவ்வளோ வாங்கிட்டாங்க, இத்தனை இழந்தோம், இதெல்லாமே வந்து விரயமாகத்தான் இருக்கும். மருந்து நீங்கள் உட்கொள்ளாமல் உங்கள் உடம்பில் இருக்கிற நோய் குணமாகாது. டாக்டர் கொடுத்துட்டார் மருந்துன்னு தலைமேட்டில் கொண்டு வந்து வச்சுட்டா உங்களோட நோய் குணமாகிற நம்பிக்கை எவ்வளோ முட்டாள்தனமோ அதை போன்றதுதான் தெய்வத்திட்டையும் கோயில்லையும் எல்லாத்தையும் பண்ணிட்டோம், இனிமேல் தெய்வம் பார்த்துக்குங்கிறத நீங்கள் நினச்சி குப்புறடிச்சு படுத்துக்கக்கூடிய விஷயமும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சோம்பேறித்தனமும் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா மீண்டும் மீண்டும் உங்களை இதெல்லாம் அழுத்தி கொண்டே தான் இருக்கும். இதிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரே பரிகாரம் உங்களுடைய உள்ளத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க, உடலை சுத்தமாக வச்சுக்கோங்க, நீங்கள் வாழக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க, உறவுகளுக்குள்ளே நல்ல இணக்கமாக இருங்க. எந்த ஒரு நெகட்டிவும் வாயிலும் பேசாதீங்க, எண்ணத்திலையும் எண்ணாதீங்க, மற்றவங்கள்ட்டையும் சொல்லாதீங்க, பிறரை பற்றி புறம் பேசாதீங்க.
தவறாக பேசாதீங்க. அவங்களோட பாவமெல்லாம் உங்களோட தலையில் தான் வந்து விழுகும். அவன் பார் இப்படி, இவன் இப்படி, அவன் இப்படி, இதெல்லாம் சொல்கிறது கர்ம வினைகளை வந்து நீங்களாக வலிந்து போய் அவனோட தூக்கி உங்கள் தலையில் போட்டுக்கிறது. நம்மளுக்கே சுமக்க முடியாமல் இங்கே ஆண்டவன் கொடுத்துருக்கான். இதில் அடுத்த வீட்டுக்காரனையும் அவனை இவனையும் எதுக்கு வாரி கொட்டிட்டு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போடணும்? இதெல்லாம் தப்புங்க. அதிலிருந்து முதல்ல வெளியே வராமல் நீங்கள் எதையுமே இங்கே எதற்கும் தீர்வை நோக்கி போக முடியாது. அப்புறம் தெய்வம் சரியில்லை, இறைவன் சரியில்லை, படைத்தவன் சரியில்லை, கடைசியில் தெய்வமே இல்லை, இந்த உலகத்தில் சாமிங்கிறதே கிடையாது, இறைவனே கிடையாதுன்னு மொத்தமாக பழி போட்டு மீண்டும் போய் ஒரு குழியில் விழுந்துக்கிற வேண்டியது. எழுந்து வருவதற்கு தான் நம் முன்னோர்கள் வழிகாட்டி இருக்கிறார்களே ஒழிய வீழ்ந்து கிடப்பதற்கல்ல. வீழ்ந்து கிடக்கக்கூடிய மனதை தட்டி எழுப்பதற்கு தான் நாம் இதை பேசிக்கொண்டிருக்கிறோம். இதுக்கு கூட இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் உங்களை நீங்கள் மீட்டெடுத்து தன் சுயத்தில் தன்னை அறிந்து தன்னுடைய வாழ்க்கை சப்பனிட்டு சரிப்படுத்த முடியும். வீழும் பொழுதெல்லாம் நாம் எழ வேண்டும் என்றால் முன்பை விட வீரியமாக நேரத்தில் செய்யக்கூடிய காரியத்தை முன்னே செய்து எதையும் தள்ளி போடாமல், எதையும் உதாசீனப்படுத்தாமல், எதையும் நெகட்டிவாக பார்க்காம அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மனநிலை இருந்தால்தான் விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலை மாபெரும் விடுதலையாக இருக்கும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை வெற்றியடையும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.